ஏரியில் இருக்கிற வடபத்திரகாளி ஏழுமலையானே மேல்மலையனூர் பெரியாயி ஆய்குடி அம்மா திருவண்ணாமலையார திருவகர வக்கரகாளி வடபத்திரகாளி பட்டி பெருவனும் பாலாறு சுலபமாக இருக்கணும் நம்ம கொடுக்குற முகரத்தை நல்லா கெட்டியிருக்க என்ன பண்ணணும் இன்னும் பட்டியில் பத்து மாடு சேரணும். இந்தா சாமியா இதையும் வாங்கி சாமியா வாங்கிதா இதில் கொஞ்சம் கொஞ்சம் இப்படி போடு சாமி ரெண்டு இதுலையும் அதில் கொஞ்சம் இதில் கொஞ்சம் போடு சாமி.
பிரதர் வணக்கம் பிரதர்.
வணக்கண்ணா.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க பிரதர்?
வடலூர்லேருந்து வரேங்கண்ணா.
உங்க பேர் பிரதர்?
ராஜி.
வீட்டில் எத்தனை மாடு வச்சிருக்கீங்க?
வீட்டில் ரெண்டு மாடு இருக்குங்கண்ணா.
ரெண்டு மாடு இருக்கு. சரி ஓகே. நீங்க எத்தனை மாடு மொத்தம் வாங்கியிருக்கீங்க?
ரெண்டு மாடு வாங்கியிருக்குண்ணா.
ரெண்டு மாடு வாங்கியிருக்கீங்க. நம்ம அருள் டைரி ஃபார்ம் எப்படி வந்தீங்க பிரதர்?
யூடியூப் பார்த்து வந்தேங்கண்ணா.
யூடியூப் பார்த்து வந்தீங்க. சரி ஓகே. வந்த உடனே எத்தனை மாடு கிட்ட இருந்துச்சு பிரதர்?
முப்பது மாடு கிட்ட இருக்குண்ணா.
முப்பது மாடு இருந்துச்சு. மொத்தம் எத்தனை மாடு? ரெண்டு மாடு வாங்கியிருக்கீங்க. ரெண்டு மாடை பத்தி சொல்லுங்க.
ம்
அந்த ஃபர்ஸ்ட் மாடை பத்தி சொல்லுங்க.
இது கன்று மாடுங்கண்ணா.
கண்ணு மாடு. கண்ணு என்ன கண்ணு பிரதர்?
கிடையாது கன்றுங்க.
கிட்டாரி கண்ணு. சரி ஓகே. ஒரு லிட்டர் பால் நம்ம ஏரியால எவ்வளோ பிரதர்?
நாற்பது ரூபா வரைக்கும் போதுங்க ரெண்டு மாடு இருக்குங்க ரெண்டு மாடு இருக்குங்க.
நாற்பது ரூபா. வீட்டில் எத்தனை மாடு வச்சிருக்கீங்க? எத்தனை? ரெண்டு மாடு. நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
நான் எம்எஸ்சி முடிச்சிருக்கேங்கண்ணா.
எம்எஸ் முடிச்சிருக்கேன். பட் ஆனால் மாடு வளர்க்கணும் ஒரு இன்ட்ரெஸ்ட்.
ஆமாங்கண்ணா.
ஓ அதனால மாடு வளர்க்கீங்க.
ஆமாம்
மாடு லாபம் இருக்கா எப்படி பிரதர்?
இருக்குங்கண்ணா.
லாபம்லாம் இருக்கு. சரி ஓகே. இந்த மாடை பத்தி சொல்லுங்க. இந்த எத்தனை? இது சன மாடுங்க.
ஆமாம்
சரி ஓகே. ரெண்டு மாடு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பிடிச்சிட்டீங்க அப்படிதானே?
ஆமாண்ணா பிடிச்ச மாதிரி இருக்குங்க மன திருப்தியாக இருக்குண்ணா.
மன திருப்தியா பிடிச்சிட்டீங்களா? எதனால செவல மாடு விரும்பி வாங்குறீங்க பிரதர்?
நம்ம பக்கத்துக்கு கொஞ்சம் ஏற்ற மாதிரி இருக்குங்கண்ணா.
ஓ செவல மாடு தான் உங்க ஏரியால நல்லா இருக்கும் அப்படிதானே?
ஆ எஸ் ஆமாம்.